உசிலம்பட்டி திமுக நகர் கழக சார்பாக உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இருநூற்று ஐம்பது சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வத்தலகுண்டு ரோடு எஸ்கேபி மஹாலில் திமுக நகர் கழகம் சார்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்டம் வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரை தெற்கு மாவட்டம் உசிலம்பட்டி திமுக நகர் கழகம் சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு உசிலம்பட்டி பகுதியில் உள்ள சுமை தூக்கும் தொழிலாளர்கள் இருநூற்று ஐம்பது பேருக்கு நலத்திட்டங்கள் உதவிகள் வழங்கும் விழா உசிலம்பட்டி நகரச் செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் உசிலம்பட்டி பகுதி மற்றும் உள்ள எழுமலை சுமை தூக்கும் தொழிலாளர்கள் சங்கங்களை சேர்ந்த சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு சீருடை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விழாவில் நகர அவைத்தலைவர் சி எம் வி சின்னன், நகர பொருளாளர் ஜெயபிரகாஷ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் we Vimal, Usilampatti ஒன்றிய செயலாளர்கள் S V S Murugan, M P Palani, G Ajith Pandi, பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் சரவணகுமார், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு அணி we Kubendran, முன்னாள் நகரச் செயலாளர் எஸ் தங்கமலை பாண்டி, மாவட்ட இலக்கிய அணி கட்டளை ப விஜய், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஜெயச்சந்திரன், மாவட்ட நிர்வாகிகள் சரவெடி சரவணன், we Kalyani, Valanthur Parthiban, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஜெகன், கலைவாணன் பிரபு, பிரவீன் தயாள், அலெக்ஸ் பாண்டியன், பிரவீன்நாத், அனுராதா, நகர நிர்வாகிகள், நகர துணைச் செயலாளர்கள் உதயபாஸ்கரன், தேவி ரமேஷ், அரகர், மாவட்ட பிரதிநிதி பழனி குமார், தினேஷ், நகராட்சி கவுன்சிலர்கள் வீரமணி, நாகஜோதி, பிரியா, வழக்கறிஞர்கள் பி கனிராஜன், விக்னேஷ் ஆனந்த் மற்றும் வார்டு செயலாளர்கள் மதிவாணன், பால்பாண்டி, சிதம்பரம், ராஜகுரு, மணிமாறன், கர்ணன் மற்றும் திமுக நகர நிர்வாகிகள் பாறைப்பட்டி ராமசாமி, சுஜேந்தர்நாத், பிரபு ஜெயராமன், புரட்சி மலர் அருண்குமார், பாண்டியராஜன், சிலம்பரசன் பொட்டு பாண்டி, வால்டர் தர்மா, சுரேஷ், சின்னப்பாண்டி, தீபன், ராஜபாண்டி, அன்பில் உதயா, தமிழரசன், வீரக்குமார், மாயப்பாண்டி கலந்து கொண்டனர்.
இது ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உடல் வலி ஏற்படும். இதுதான் ஒரு இயற்கை, இதுதான் மனிதன் வாழ்க்கை. ஆனால் சுமை தூக்கும் தொழில் உழைப்பாளர்கள் மட்டும்தான் தினமும் உடல் வலியை சந்தித்துக் கொண்டிருப்போம். தினம் உடம்பு வலி.
அத்தோடு மட்டுமா, அந்த குடும்பம் வீட்டுக்கு போறீங்க, அந்த குடும்பம் அந்த பெற்ற பிள்ளை அந்த வேலையை பார்த்துட்டு அந்த கணவன் வேலையை பார்த்து அப்படியே அந்த சுரணம் இல்லாம தூங்குற அந்த காட்சியை பார்த்து பார்த்து அந்த குடும்பம் எவ்வளவு அது தன்னம்பிக்கையோடு உங்களுக்கு வேலைக்கு அனுப்புறாங்க. அந்த குடும்பத்தை பாராட்ட வேண்டும். ஒரு வீட்டுல ஒரு சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இருப்பாங்க. ஆனா லோடுமனுடைய மனைவிகளை பாராட்ட வேண்டும். அந்த
இளைஞரணி அமைப்பாளர் முன்னாடி வர சொல்லுங்க. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் விமல் அவர்கள் முன்னாடி முன்னாடி ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா வாங்க. இளைஞரணி அமைப்பாளர் முன்னாடி வர சொல்லுங்க. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் விமல் அவர்கள் முன்னாடி முன்னாடி ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா வாங்க. சரி, வழி விடுங்க பாரு. மேல வர்றவங்களுக்கு வழி விடுங்க. மேல ஏறி வாரவங்களுக்கு வழி விடுங்க. ஒவ்வொருத்தரா வரிசையா வாங்க. ஒவ்வொரு.
இது ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உடல் வலி ஏற்படும். இதுதான் ஒரு இயற்கை, இதுதான் மனிதன் வாழ்க்கை. ஆனால் சுமை தூக்கும் தொழில் உழைப்பாளர்கள் மட்டும்தான் தினமும் உடல் வலியை சந்தித்துக் கொண்டிருப்போம். தினம் உடம்பு வலி. அத்தோடு மட்டுமா, அந்த குடும்பம் வீட்டுக்கு போறீங்க, அந்த குடும்பம் அந்த பெற்ற பிள்ளை அந்த வேலையை பார்த்துட்டு அந்த கணவன் வேலையை பார்த்து அப்படியே அந்த சுரணம் இல்லாம தூங்குற அந்த காட்சியை பார்த்து பார்த்து அந்த குடும்பம் எவ்வளவு அது தன்னம்பிக்கையோடு உங்களுக்கு வேலைக்கு அனுப்புறாங்க. அந்த குடும்பத்தை பாராட்ட வேண்டும். ஒரு வீட்டுல ஒரு சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இருப்பாங்க. ஆனா லோடுமனுடைய மனைவிகளை பாராட்ட வேண்டும். அந்த